பிரெயின் அட்டாக்குங்கிறது மூளைக்கு ரத்தம் ஓட்டம் சரியாக போகலைன்னா அது வந்து பிரெயின் அட்டாக் இல்லட்டா பக்கவாதியங்கிறது சொல்கிறது. இந்த பிரெயின் அட்டாக் இல்லட்டா பக்கவாதியம் வந்து வெறும் கை கால் விழுந்து போகிறதுக்கு மாத்திரம் ஒன்றும் கிடையாது. இது இதோட சிம்டம்ஸ் வந்து நிறையா பே இது இருக்கலாம், நிறையா டைப்பில் இருக்கலாம். இந்த சிம்டம்ஸ் வந்து பேச்சு வராமல் இருக்கலாம், மூ மூஞ்சி வந்து கோணலாக போகலாம், தலை சுத்தல் மாதிரி வரலாம், இந்த மாதிரி கண் பார்வை கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி வரலாம். ஸோ நிறையா சிம்டம்ஸ் இந்த பிரெயின் அட்டாக்குக்கு உண்டு. இப்போது எப்படி ரெக்கக்னைஸ் பண்ணுறது இந்த பிரெயின் அட்டாக் வருதுங்கிறது? ஒரு ரீசன் என்னென்னா இது ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட். இப்போல்லாம் லைஃபே ஒரு ஸ்ட்ரெஸ், டார்கெட்ஸ், இதனால் ஸ்மோக்கிங், இதனால் blood pressure, poor eating habits, சாப்பிட்ற சாப்பாடு வந்து ரொம்ப ஒரு ஒரு நல்ல சாப்பாடு நியூட்ரிஷியஸ் ஃபுட்டுங்கிறது கிடையாது. அது என்ன வேணாலும் எப்போ கிடைக்குதோ அப்போ சாப்பிட வேண்டியது. இது எல்லாமே இதுனா இதனால் வர பாதிப்பு இந்த ஸ்ட்ரோக்குக்கும் ஒரு ஒரு ஃபேக்டராக இருக்கலாம். பிரெயின் அட்டாக் இல்லாட்டா பக்கவாத்தியம், பராலிசிஸ் எப்படி ரெக்கக்னைஸ் பண்ணுறது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அது இம்மீடியட்டாக ரெக்கக்னைஸ் பண்ணாதான் அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் இம்மீடியட்டாக கொடுத்து அதை வந்து ரிவர்ஸ் பண்ண முடியும், அது இல்லாமல் பண்ண முடியும். இப்போ எப்படி ரெக்கக்னைஸ் பண்ணுறது? உலகபூர்வமாகவே இந்த ஃபாஸ்ட்டுங்கிற ஒரு ஒரு சிஸ்டமை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்ன யூஸ் பண்ணுறாங்க? இந்த ஃபாஸ்ட்டுங்கிறது F A S T, F for face அப்படின்னா முகம், ஏ ஃபார் ஆர்ம் அப்படின்னா கைகள், எஸ் ஃபார் ஸ்பீச் அப்படின்னா பேச்சு, அண்ட் டி ஃபார் டைம். முகத்துலேயோ கை கால்லையோ இல்லாட்டா பேச்சுலேயோ ஏதாவது ஒரு பாதிப்பு வந்ததுன்னா உடனே டைமை பார்க்காத, உடனே அப்படின்னா இம்மீடியட்டாக டாக்டர்கிட்ட போகணும். இது ஏன் அவ்வளோ முக்கியம்? இது ஏன் அவ்வளோ முக்கியம்னா மூளைக்கு ரத்த ஓட்டம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எப்படின்னா பாக்கி எல்லா ஆர்கன்ஸ், உடம்புல பாக்கி எல்லா ஆர்கன்ஸ்லேயும் அந்த குளுக்கோஸ் ஆக்சிஜன்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு கெப்பாசிட்டி உண்டு. ஆனால் மூளையில் அந்த ஸ்டோர் பண்ணுற கெப்பாசிட்டி கிடையாது. அப்படின்னா ரத்த ஓட்டம் சரியாக போகலைன்னா உடனே மூளையோட அணுக்கள் அது வந்து சாக ஆரம்பிச்சிடும். அது ஒரு தடவை சாக ஆரம்பிச்சிச்சுன்னா அது திருப்பி வர முடியாது. ஸோ என்ன பண்ணணும்? அந்த சிம்டம் வர உடனே அதை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி டைமை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து டாக்டர்கிட்ட போகணும்.
யாருக்கு டயபெட்டிஸ், பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கோ, ஸ்மோக்கிங், ஆல்கஹால் பழக்கம் உண்டோ, அதே மாதிரி பான், டொபாக்கோ, புகையிலை அந்த மாதிரி போடுற இது இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அதிகமாக. ஏன்னா இது இது எல்லாமே என்ன பண்ணோன்னா இருக்கிற இரத்த குழாயை இன்னும் சின்னதாக ஷ்ரிங்க் ஆகிற மாதிரி பண்ணும். ஸோ இருக்கிற இரத்த குழாயை ஷ்ரிங்க் பண்ண பண்ண ஆரம்பிச்சுடுத்துனா அடப்பு வந்து ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சின்ன குழந்தைகளுக்கு வரலாமா? ஜென்ரலாக இது வந்து ரேர். அன்லெஸ் ஏதாவது ஒரு பெரிய நோய் இருந்தார் வழிய சின்ன குழந்தைகளுக்கு வரத்துக்கு பிரெயின் அட்டாக் வந்து ரேர். இது ஜென்ரலாக பெரியவங்களுக்கு வருது. ஆனால் இப்போ இப்போ என்ன பார்க்குறோன்னா இது வந்து ஒரு அறுபது வயசுக்கு மேலே வர ஒரு ஒரு நோய். இப்போ ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சுக்கே இது வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ட்ரீட்மெண்ட் முறைகள் மூலமாக இந்த இந்த ரத்த ஓட்டம் சரியாக போகாமல் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ரிவர்ஸ் பண்ணலாம். ஒரு அடப்பு குழாவில் ஒரு அடப்பு இருக்குன்னா எவ்வளோ சீக்கிரம் அந்த குழா கிளியர் பண்ணி அந்த அடப்பை கிளியர் பண்ணுறோமோ அவ்வளோ மூளைக்கு நல்லது. இந்த இரத்த குழா எல்லாமே ஒரு குழா தான். அந்த குழாவோட அடப்பை க்ளீன் பண்ணணும். இது ரெண்டு டைப்பில் க்ளீன் பண்ணலாம். ஒன்று வந்து மருந்து கொடுத்து க்ளீன் பண்ணலாம். இது பேர் த்ராம்போலைசிஸ்ங்கிற பேர். இந்த த்ராம்போலைசிஸ் மூலமாக ஒரு மருந்து நரம்பில் இங்கே கொடுத்தா அது மூளையோட இரத்த குழாக்குள்ளே போய் அந்த அடப்பை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்புண்டு. ஆனால் பேஷண்ட் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு நாலு மணி நேரக்குள்ளே வந்து சேர்ந்தாகணும். அந்த சிம்டம் ஸ்டார்ட் ஆகி ஃபோர் ஹவர்ஸ் அவ்வளோதான் டைம் இருக்குது. யோஜனை பண்ணுறதுக்கு டைம் கிடையாது. ஸோ இது வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலில் இருக்கணும். ஒரு you must be healthy, active, அந்த மாதிரி இருக்கிற லைஃப் ஸ்டைல் இருக்கணும். பிபி, சுகர் இருந்தாக்க அது கண்ட்ரோலில் வச்சுக்கணும். Smoking is very very bad, alcohol is very bad. So இது ரெண்டுமே அவாய்ட் பண்ணணும். புகையில போடுறதும் ரொம்ப கெடுதல். ஸோ இது எல்லாமே அவாய்ட் பண்ணி ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைலில் இருந்தாக்க ஒரு ஸ்ட்ரோக் இல்லாட்டா பக்கவாத்தியம் வரது அவாய்ட் பண்ணலாம். பெரிய மூளைக்கு போகிற பெரிய இரத்த குழாயில் அடப்பு இருக்குன்னா நாங்கள் வந்து ஆன்ஜியோகிராம், ஆன்ஜியோகிராம்னா ஒரு சின்ன தொடையில் ஒரு சின்ன ஊசி மாதிரி போட்டு அதுக்குள்ளே ஒரு வயர் மாதிரி தள்ளி இரத்த குழா, மூளைக்கு போகிற இரத்த குழாக்கு எடுத்துகிட்டு போய் அந்த ஆன்ஜியோகிராம் பண்ணி அந்த பெரிய இரத்த குழாயில் அடப்பு இருக்குன்னா அந்த அடப்பே எடுத்துடலாம். ஒரு ஒரு வயர் மூலமாக போய் ர அடப்பே எடுத்துடலாம். இதோட பேர் மெக்கானிக்கல் த்ராம்பெக்டமின்னு பேர்.
ட்ரீட்மெண்ட் பண்ணால் அந்த பலகீனம் வந்த பலகீனம் ரிக்கவரி ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. ஒரு eighty to eighty five percent chance இருக்குது அந்த பலகீனம் வந்தது வந்து திருப்பி நார்மல் ஆகிறதுக்கு. ஏன்னா ஒரு தடவை பலகீனம் செட் ஆயிடுச்சுன்னா அந்த நபரோட ஃபுல் லைஃபே ஒரு மாதிரி ரூயின் ஆன மாதிரி தான்.